அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் நிறைய தங்க நகை சேரணும், வெள்ளி நகை சேரணும், பணம் வந்து பல மடங்கு பெருகணும், எப்போதுமே வாழ்க்கையில் பண கஷ்டம்னு ஒன்று வரவே கூடாது, அப்படியே நமக்கு பணம் தேவைப்பட்டாலும் அவசர தேவைக்கு கண்டிப்பாக வந்து பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய நகையை ஏதாவது அவசர தேவைக்காக அடகு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியமும் இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். திரும்ப அந்த நகையானது அடகு கடைக்கு போகவே போகாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு மார்ச் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த குபேரர் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி தருபவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு மாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் இருக்குது. இன்று காலை பதினோரு மணி நாற்பது நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த பௌர்ணமியானது நாளை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இந்த பௌர்ணமியை நாம குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க, கையில் ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வரைஞ்சிக்கோங்க என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. இவை தாண்டி குலதெய்வத்தினுடைய அருளும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண கடாட்சமும் கிடைக்கணும்னா இன்று மாலை ஐந்து மணிக்கு மேலே நிலைவாசல்ல ஒரு குறிப்பிட்ட இலையில வந்துட்டு தீபம் ஏற்றி வைங்கன்னு சொல்லி அடுத்த பதிவும், அடுத்ததா ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து காலையில் ஒரு வீடியோவும், அடுத்ததா ஒரு பரிகாரம் செஞ்சு ரெண்டே மணி நேரத்தில் எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரவேண்டிய பணம் எனக்கு வந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பரிகாரத்தை வந்து சொல்லலாம். அது குறித்தும் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை நான் போன மாத பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சு எனக்கு உடனே வந்து ரிசல்ட் கொடுத்தது. அது உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது குறித்தும் நான் வந்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கையில் இரவு தூங்குறதுக்குள்ளர ஒரு இது வந்து எழுதிக்க சொல்லியிருந்தேன். அது எழுதுவதன் மூலமாக பதினஞ்சு நாட்களுக்குள்ளரையே நம்பவே முடியாத அளவுக்கு வீட்டில் வந்துட்டு செல்வ வளம் பெருகும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அத்தனை வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி உங்களுக்கு அதில் டிஸ்பிளேல வரல அப்படிங்கும்போது நீங்கள் சேனல் வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள், அதில் வீடியோஸுன்னு இருக்கும், அதில் வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் வரும். நீங்கள் அதில் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளி சேரணும், பணம் சேரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை முழு நிலவு வானத்தில் நல்லா ஒளி வீசிட்டு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் செய்யணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு இரவு ஏழு மணிக்கு மேலே தான் நிலவு வந்து நல்ல பிரகாசமாக வந்து தெரியும். தன்னுடைய முழுமையான நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கிட்டு இருக்கோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய குரு ஓரை நேரம் எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டவங்க இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல பலன் தான் உங்களுக்கும் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதில் எது இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள்னு பார்க்கும்போது வெள்ளியில் ஏதாவது ஒரு சங்கடம் மாதிரியோ, இல்லை சின்னதாக ஒரு டம்ளர் மாதிரியோ, தட்டு மாதிரியோ, அல்லது குங்குமச்சிமிழ் கூட ஒவ்வொருத்தங்க சின்ன சைஸில் வெள்ளியில் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது வெள்ளி பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். எங்களுக்கே காசு இல்லாமல் தான் பரிகாரம் அது இதுன்னு செஞ்சு பணம் வராதான்னு ஏங்கிட்டு இருக்கோம். எங்களை போய் வெள்ளியில் குங்குமச்சிமிழ் கொண்டு வாங்க, டம்ளர் கொண்டு வாங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க சின்னதாக வந்துட்டு கண்ணாடி டம்ளரோ பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. இல்லைனா சின்னதாக மண் அகலோ அல்லது மண் பானை மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னாவோ அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை தவிர வேறு எதையும் பயன்படுத்தாதீங்க. அதாவது சில்வர், பிளாஸ்டிக் இந்த மாதிரி எதையும் வந்து பயன்படுத்தாதீங்க. ஆனால் நீங்கள் காப்பர் வந்து பயன்படுத்தலாம். இப்போ பூஜை அறையில் நம்ம பஞ்சபாத்திரம் வச்சுருப்போம்ல, அது வந்து செம்பில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்துட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் காட்டின மாதிரி பால் தான். இந்த பால் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இன்னைக்கு சந்திரனுக்கு உரிய திதியாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான பாலை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இது வந்து காய்ச்சாத பாலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பத்து ரூபாய் பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சு கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல அஞ்சு ரூபாய் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஏன் அஞ்சு ரூபாய் சொல்கிறேன்னா, இன்றைக்கி குபேர பௌர்ணமியாக இருக்கிறதுனால குபேரருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது அஞ்சு ரூபாய், அதனால தான் அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரை பயன்படுத்தி இதை வந்து நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ ஏதாவது ஒரு உடஞ்சி போன மூக்குத்தியோ இல்லை கம்மல்னுடைய அந்த டிராப்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திருகாணியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு, குழந்தைங்களோட மோதிரம் இந்த மாதிரி ஏதாவது தங்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். தங்கம் இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளியில் ஏதாவது உடஞ்ச மோதிரம், திருகாணி, மெட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொலுசுக்களுடைய அந்த முத்துக்கள் எல்லாம் உதிர்ந்து போய் இருக்கும் இல்லையா, குழந்தைங்கள் தான் அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தங்கம் வெளியில் நீங்கள் ஏதாவது சின்னதாக காயின் வச்சுருந்தீங்க, ஒரு அரை கிராம் ஒரு கிராமில் காயின் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த தங்கம் வெள்ளி இல்லைங்கிறவங்க அட்லீஸ்ட் நான் சொன்ன மாதிரி அந்த காசையாவது பயன்படுத்துங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நிலவொளி நல்லா தெரிகிற இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய வாசலோ அல்ல பால்கனியோ மொட்டை மாடியோ எங்கே வந்து நிலவு பிரகாசமாக தெரியுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா கீழேயே நான் சொல்கிற ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சுட்டு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த டம்ளர் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பால் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் வந்து ஊற்றிக்கோங்க. சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் அதில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தண்ணீரும் பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள் தான். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் வந்திருக்கும். பரவாயில்ல, அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ இதுக்குள்ளே அந்த அஞ்சு ரூபாய் இருக்குது இல்லையா, அந்த அஞ்சு ரூபாயை வந்து நம்ம போடணும். போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இடது கையில் அந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அங்கே இந்த அஞ்சு ரூபாயை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு I attract more money, I have lots of money, I received more money. அதாவது நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் நான்கு திசையிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது கண்களை மூடாமல் நிலவொளியை பார்த்த மாதிரியே நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லி முடித்த பிறகு இந்த காசு இருக்குது இல்லையா, இதை வந்து அந்த தண்ணியும் பாலும் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இது கூடவே அந்த தங்கம் வெள்ளி பொருட்கள் எடுத்திருந்தீங்க அப்படிங்கும்போது அதையும் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இது போடுறதுக்கு முன்னாடி முன்ன எப்படி நம்ம மணி மணின்னு சொன்னோம், இந்த இடத்துல வந்துட்டு கோல்டு சில்வர்னு சொல்லலாம். ஐ அட்ராக்ட் மோர் கோல்டு அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். என்னிடம் நிறைய தங்க நகை இருக்கிறது, என்னிடம் தினமும் தங்க நகை சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இதையும் வந்து அந்த பால்லையே வந்து போட்டுருங்க. அப்படியே வந்துட்டு கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய தங்க ஆபரணம் வெள்ளி ஆபரணம் சேர்ந்த மாதிரியும், அடகுல வச்சிருந்த நகை உங்கள் வீட்டுக்கு வந்துட்ட மாதிரியும், நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கையில் காதில் எல்லாத்துலேயும் அப்படியே தங்கத்தால் ஜொலிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். நல்லா மனதார வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் அங்கேயே அந்த பாலை வச்சுட்டு வந்தீங்கன்னா சேஃபாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் நைட் முழுவதும் அங்கேயே கூட வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு வச்சாலும் சரி, வைக்காமல் விட்டாலும் சரி. இல்லை அங்கே வைக்க முடியாது, யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளார ஜன்னலை மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு ஜன்னல் ஓரத்தில் இந்த பாலை வந்து வைங்க. அதுவும் அந்த வடகிழக்கு மூலை இருக்குது இல்லையா, நார்த் ஈஸ்ட் கார்னர், அங்கே கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வைக்கிறது இன்னும் விசேஷம். நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு முதல் வேலையாக இந்த பால் வந்து எடுத்து உங்களுடைய வீட்டில் எல்லா பக்கமும் வந்துட்டு ஜஸ்ட் அந்த செவற்றில் வந்துட்டு தெளித்து விடுங்க. அதாவது சுவர் இருக்குது இல்லையா, வால், அதில் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. பீரோ மேலேயும் வந்து தெளித்து விடுங்க.
மீதி இருந்தது அப்படிங்கும்போது அது உங்கள் வீட்டு செடி கொடி துளசி செடிக்கெல்லாம் வந்துட்டு ஊற்றிடலாம். இதில் போட்டிருக்கிற அந்த காசையும் தங்க வெள்ளி பொருட்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு தண்ணியில் கழுவாதீங்க, ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிட்டு அதை எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.